டே சங்கரு, ஒன்ன என்ன தவிர வேற யாராவது வீட்டுக்கு வெளியே வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்களா? நம்ம மட்டும்தான்டா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்கோம். எவனாச்சும் வெளியே வரானாம் பாரு. அட என்ன பண்றதுடா, ஊரே மாறி போச்சு. முன்ன மாதிரி யாரு இருக்கா? எல்லாரும் வேலை வேலைன்னு பட்டணத்துக்கு போயிடுறாங்க. முன்னாடி யாரு படிச்சா? இப்போ படிச்ச பிள்ளைங்க எல்லாம் அங்கே போயிடுறாங்க. அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிட்டு போயிடுறாங்க. இருக்கிற கொஞ்ச நஞ்ச பேரும் ஏதாவது ஊர் திருவிழான்னா தான் வெளியே பார்க்க முடியுது. நீ சொல்றதும் வாஸ்தவம் தான்டா. எல்லாரும் பட்டணத்துக்கு பக்கம் போனா அப்புறம் என்ன பண்றது? சரி சரி, அந்த பெரிய வீடு ஏதோ யாரோ பக்கத்து ஊருக்காரன் அந்த விலைக்கு வாங்கி ஏதோ ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தான் போல தெரியுது. பால் காய்ச்ச போறாங்களாடா? ஆமாடா, அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியல. எந்த ஊருக்காரனோ எந்த நாட்டுக்காரனோ எவன் வந்தா என்ன, அவங்க வரனால நம்ம ஊர்ல இருக்கிறவங்க மக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா எல்லாரும் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பட்டணத்துக்கு போறனால நம்ம கிராமத்துல இருக்க மக்கள் தொகை வந்து கம்மியாயிருச்சு. அவங்களாம் வரனால அந்த மக்கள் தொகை அதிகமாகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நீ சொல்றதும் வாஸ்தவம் தான்டா. சரி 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 வா, நேரம் ஆயிருச்சு, வீட்டுக்கு போலாம். உன் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டியும் தேடிட்டு இருப்பாளுக. வா போலாம்.
நான் தான் ஊர்ல இருந்து வரும்போது கேட்டுகிட்டே இருந்தேன்ல, வண்டிக்கு பெட்ரோல் ஊத்துனியா இல்லையான்ட்டு. இந்த எந்த ஊர் எந்த இடம்னே தெரியல. நீ பாட்டுக்கு இந்த நடு ரோட்டில் வந்து நிற்க வச்சிட்டியே, இப்போ எப்படி போகிறது வீட்டுக்கு?
நான் டேங்க் ஃபில் பண்ணி தாண்டி எடுத்துட்டு வந்தேன். எனக்கே ஒன்றும் புரியல ஏன் ஸ்டாப் ஆச்சுன்னு. வெயிட் பண்ணு, நான் தான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
என்னன்னு சீக்கிரம் பாரு, நேரம் வேற 12 மணி ஆகப்போகுது. இந்த இடத்த பார்த்தாவே எனக்கு பயமாக இருக்கியா.
எனக்கு மட்டும் என்ன வேண்டுதல் அடி, நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். எனக்கு ஒன்றும் தெரியல. இரு, யாருக்காச்சும் நான் கால் பண்ணி கூட்டு பார்க்குறேன்.
இந்த ரோடு இந்த இடத்த பார்த்தாவே பயமாக இருக்குது. வசமாக வந்து மாட்டிக்கிட்டோம். என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே.
என்னது ரிங்கே போக மாட்டேங்குது, சிக்னல் வேற கிடைக்கல போலயே. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவகிட்ட சொன்னால் என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே.
என்னதியா ஃபோன் பண்ணிட்டியா? யாராவது வருவாங்களா?
அடியே, இந்த இடத்துல சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம நடந்து தான் போகணும், வண்டியை தள்ளிட்டு தான் போகணும். ஐயோ, செல்வி பின்னாடி ஏதோ உருவம் தெரியுதே. ஐயோ, செல்வி பின்னாடி ஏதோ உருவம் தெரியுதே. இவகிட்ட எப்படி சொல்றது? ஐயோ, பயமா வேற இருக்கே. நல்ல வேளை அந்த உருவம் போயிருச்சு. எப்படியாச்சும் வண்டி ஸ்டார்ட் ஆயிடணும். கடவுளே. கற்பகம், கற்பகம், வா, வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பணும், வா.
ஆமாயா, ரொம்ப பயங்கரமாக இருக்குது இந்த இடம். எந்த ஊருன்னே தெரியல.
முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பணும்.
என்ன ஏதோ பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குது, இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எனக்கு இந்த இடத்த பார்த்தாவே பயங்கரமாக இருக்குது.
அந்த ரோட்ல நின்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஒன்றும் புரியல. இந்த வீட்டு பக்கம் எப்படி நம்ம வந்தோம்னு எனக்கே இது வரைக்கும் தெரியலடி.
போச்சு, நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம். நாம் சாக போகிறோம், அது மட்டும் தெரியுது. ஏதோ பேய் பங்களா மாதிரி இருக்குது.
அடியே நீ வேற சும்மா இருடி. வண்டி இதுக்கு மேல நகரவே மாட்டேங்குது. எனக்கே ஒன்றும் புரியல.
ஐயையோ, என்னையா சொல்கிற?
அதுவும் இல்லாம அந்த ரோட்ல நான் உருவத்தை பார்த்தேன்டி, உன் பக்கத்துல நின்றுருந்துச்சு. அது உன்கிட்ட சொல்லலான்னு வரும்போது அந்த உருவம் மறைஞ்சிருச்சுடி. அப்புறம் நம்ம வண்டி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்புறம் வண்டியில இருந்து வந்தா அது என்னமோ இந்த ரூட்ல கூட்டிட்டு வந்துருச்சு. எனக்கு ஒண்ணுமே புரியலடி.
போச்சு, அப்போ அந்த இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் அந்த பேய்க செய்கிற வேலைதாயா.
வாங்க வாங்க, என் வீட்டுக்கு வாங்க. நான் தான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். வசமா மாட்டிட்டீங்களா? எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க.
ஐயையோ, பேய் வந்துருச்சு, <laughs> நம்ம செத்தோம்.
ஏண்டி இன்னும் வெளியவே நின்றுட்டு இருக்க? உள்ள வா, உள்ள வா. ஐயோ பேயம்மா, எங்களை விட்டுடு, எங்களை விட்டுடு, நாங்க போயிடுறோம், எங்க போயிடுறோம், எங்களை விட்டுடு, எங்களை விட்டுடு.
ஆமாம் ஆமாம், எங்களை விட்டுடு, எங்களை விட்டுடு. நாங்கள் ஒன்றும் பண்ணலை, உன்னை ஒன்றும் பண்ண மாட்டோம், எங்களை ஒன்றும் பண்ணாத.
நீங்க உயிரோட இருக்கணும்னா நீங்க நாளைக்கு அந்த அரண்மனைக்கு போங்க. அந்த அரண்மனையில போய் வேலைக்காரவங்கள வேலை பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யணும்னு நான் ஒன்று ஒன்றா சொல்லுவேன். அதுக்கு மீறி நீங்க எதுவும் செய்யலை, நான் சொல்றதை கேட்கலன்னா நீங்க உயிரோடவே இருக்க முடியாது. என்ன நான் சொல்றது? ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ.
ஐயையோ ஐயையோ, வேண்டாம்மா, நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம். நீ சொல்கிற மாதிரியே நாங்கள் செய்கிறோம். எங்களோட உயிர் எங்களுக்கு முக்கியம். எங்களை நம்பி என் குடும்பம்லாம் இருக்குது. நீ என்ன சொன்னாலும் நாங்கள் செய்கிறோம். ஆனால் எங்களை மட்டும் எதுவும் செய்யாத.
அப்ப கிளம்பு இந்த இடத்த விட்டு, இப்ப போ, நான் சொல்றேன்.